தோழர்களே வணக்கம். நாடாளுமன்றம் உயர்ந்ததா நீதிமன்றம் உயர்ந்ததா என்கிற அரசியல் விவாதம் இன்றைக்கு நாடெங்கும் எழும்பியிருக்கிறது. இதை துவக்கி வைத்தவர் இந்தியாவுடைய துணை ஜனாதிபதி மாண்புமிகு தன்கர் அவர்கள். சுப்ரீம் நீதிமன்றம் என்பது இந்திய ஜனநாயகத்தில் சுப்ரீம் பவரா என்று அவர் ஒரு கேள்வி எழுப்பினார். இன்றைக்கு நமது மாண்புமிகு மேதகு குடியரசு தலைவர் அவர்கள் 14 வினாக்களை உச்சநீதிமன்றத்துக்கு எழுப்பி விளக்கங்களை கூறுகிற விதமாக கடிதம் ஒன்று எழுதியிருக்கிறார். அவையும் இன்றைக்கு விவாதத்தில் இருக்கிறது. இவையினுடைய உட்பொருள் நாடாளுமன்றமா நீதிமன்றமா என்கிற கேள்வி. இந்த விவாதம் எழுவதற்கே காரணம், சட்டமன்றங்கள் நிறைவேற்றுகிற மசோதாக்களை ஆளுநர்கள் அல்லது ஜனாதிபதி எவ்வளவு காலத்திற்குள் முடிவெடுக்க வேண்டும் என்பதுதான். இறையாண்மை மிக்க ஒரு சட்டமன்றம் அது தந்த மசோதாக்களை நிறைவேற்றுகிற பொழுது ஆளுநருக்கு அனுப்புகிறது, ஆளுநர் குடியரசுத் தலைவர் அனுப்புகிறார். அது எத்தனை ஆண்டு காலம் காத்திருப்பு இருப்பது? 6 மாதம், 1 வருடம், 2 வருடம். எனவே இது ஜனநாயகத்தில் முறையல்ல. சட்டமன்றத்துக்கு இறையாண்மை இருக்கிறது. மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அமைச்சரவை எடுக்கிற முடிவு அது, சட்டமன்றம் எடுக்கிற முடிவு அது. எனவே அந்த முடிவின் மீது உரிய காலத்திற்குள் ஆளுநரும் குடியரசுத் தலைவரும் நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும், பதிலளிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் சுட்டிக்காட்டியது ஜனநாயக விரோதம் அல்ல. நாடாளுமன்ற ஜனநாயகத்தை செழுமைப்படுத்துவதுதான். ஆனால் இது ஏதோ நாடாளுமன்ற ஜனநாயகத்தை கடந்து உச்சநீதிமன்றம் செல்கிறது அல்லது அது தலையின் மீது ஏறி அமர்கிறது என்பது போன்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருப்பது முறையல்ல. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்த நமது முன்னோர்கள் நாடாளுமன்றம் பெரிதென்று சொல்லவில்லை, அதை விட நீதிமன்றம் பெரிதென்று சொல்லவில்லை, அதை விட இராணுவம் பெரிதென்று சொல்லவில்லை. எல்லாவற்றையும் விட மக்கள் மன்றம் தான். மக்கள் தான் இந்திய ஜனநாயகத்தின் எஜமானர்கள். அவர்களுக்கான பணியிடங்கள் தான் நீதிமன்றம், இராணுவம், நாடாளுமன்றம் யாவும். ஆனால் இன்றைக்கு இந்த கேள்வி எழுப்புகிறார்கள், உச்ச நீதிமன்றம் தங்களுக்கு சாதகமாக இல்லை, தங்களுக்கு சாதகமான தீர்ப்பை அளிக்கவில்லை என்றவுடன் உச்ச நீதிமன்றத்தையே கேள்விக்குள்ளாக்குகிறார். துணை ஜனாதிபதி தன்கர் அவர்கள் உச்ச நீதிமன்றம் ஏவுகணையை வீசுவதாக சொல்லுகிறார். இப்படி ஒரு வேளை உச்ச நீதிமன்றங்களில் இருக்கிற நீதிபதிகள் யாராவது ஏவுகணைகளை வீசினால் அதை தடுப்பதற்கு தான் S-400 என்கிற அரசியல் சட்டத்தை டாக்டர் அம்பேத்கர் போன்ற மேதைகள் தந்திருக்கிறார். எனவே நாடாளுமன்றமும் அப்படி ஒரு ஏவுகணை ஏவ முடியாது, உச்ச நீதிமன்றமும் அவ்வாறு ஒரு ஏவுகணை ஏவ முடியாது. உள்ளபடியே ஏவுகணை வைத்திருக்கிற இராணுவம் இந்திய ஜனநாயகத்தின் மீது ஒரு ஏவுகணை ஏவ முடியாது. நமக்கான நிரந்தர S-400 S-500 என்பது டாக்டர் அம்பேத்கர் போன்ற மேதைகள் நமக்கு அளித்த அரசியல் சாசனம். எனவே சட்டத்தின்படிதான் நீதி, சட்டத்தின்படிதான் நாடாளுமன்றம், சட்டமன்றம், சட்டத்தின்படிதான் இராணுவம், சட்டத்தின்படிதான் பத்திரிகைகள். எனவே இங்கே நாடாளுமன்றம் உயர்ந்ததா அல்லது உயர் நீதிமன்றம் உயர்ந்ததா, இராணுவம் உயர்ந்ததா, நீதி நிர்வாகங்கள் உயர்ந்ததா என்று கேள்வி எழுப்பினால் சட்டம் தான் உயர்ந்தது. ஏனென்றால் இவை யாவும் சட்டத்தின்படிதான். நாட்டினுடைய முதல் குடிமகன் ஜனாதிபதி துவங்கி கடைகோடியில் இருக்கிற ஒரு ஏழை குடியானவன் வரை எல்லோரும் குடிமகன், எல்லோருக்கும் சட்டம் ஒன்று, சட்டத்தின்படிதான் யாவும். எனவே இந்த சட்டம் தான் அவர்களுக்கு இடையூறாக இருக்கிறது. இதே உச்ச நீதிமன்றம் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பொழுது, பாபர் மசூதி இடிக்கப்பட்டது என்பதே நமது மதச்சார்பின்மை மீது தொடுக்கப்பட்ட தாக்குதல். அதை பெரும்பான்மை மக்கள் ஏற்கவில்லை. எப்படியோ ஒரு தீர்வு அமைந்தால் நல்லது என்று அமைதியாக அதை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பில் ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை கொண்டாடியது யார்? இதே துணை ஜனாதிபதி தன்கர் போன்றவர்கள் தானே. உலகத்தின் தலை சிறந்த நாடாளுமன்ற ஜனநாயகத்தை நாம் கொண்டிருக்கிறோம். நமது முன்னோர்கள் நமக்கு வழங்கியிருக்கிறார்கள். நாடாளுமன்றம் படிப்படியாக நமது விடுதலைக்கு பிறகு செதுக்கப்பட்டிருக்கிறது. உலகத்தில் இதுபோல் பல கட்சி இயங்குமுறை நாடில்லை, நாடாளுமன்ற ஜனநாயகம் நிலவுகிற நாடு இல்லை, சட்டத்தின் ஆட்சி முறை கொண்ட நாடு இல்லை. இவ்வளவு சிறப்புகளை கொண்ட இந்தியாவுடைய நாடாளுமன்றத்தில் வெறும் கைகளை உயர்த்தி வெறும் வாக்கு குரல் எடுப்பில் மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்ட போது ஜனாதிபதி பார்வையாளராக இருந்தார். துணை ஜனாதிபதி தலையிட்டாரா? இது நமது நாடாளுமன்ற முறைமைக்கு ஏற்புடையதல்ல. எனவே இப்படி வெறும் குரலில் கைகளை உயர்த்தி மிக முக்கியமான சட்டமன்ற மசோதாக்கள் நாடாளுமன்ற மசோதாக்கள் நிறைவேற்றப்படக்கூடாது என்று என்றைக்காவது தலையிட்டு சொன்னார்கள் அவர்கள்? டாக்டர் அம்பேத்கர் இந்தியாவுடைய நாடாளுமன்ற ஜனநாயகத்திற்கு 4 தூண்கள் நமக்கு தெரியும். நீதி, நிர்வாகம், பத்திரிகை என்கிற அந்த 4 தூண்கள் நமக்கு தெரியும். ஆனால் 2 சிறப்பு தூண்களை அவர் நிறுவினார். ஒன்று எதிர்கட்சிகள், இன்னொன்று விவாத முறை. இன்றைக்கு பிஜேபி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததிலிருந்து மிக முக்கிய சட்டங்கள், மிக முக்கிய திருத்தங்கள், மசோதாக்கள் ஏதாவது எதிர்கட்சிகளை கலந்து ஆலோசித்தது உண்டா? விவாத முறைக்கு உட்படுத்தியது உண்டா? இந்திய நாடாளுமன்றத்தினுடைய மிக சிறந்த சிறப்பு தூண்கள் எதிர்கட்சிகள், விவாத முறை. இவற்றையெல்லாம் அப்பட்டமாக கடந்து செல்வது யார்?
தமிழக அரசும் தமிழ்நாடு முதல்வரும் தொடுத்த வழக்கு என்பது மாநில உரிமைகளுக்கானது மட்டுமல்ல, அது நாடாளுமன்ற ஜனநாயகத்தை ஒரு படி மேலே வளர்ப்பதற்கானது. மாநிலங்களின் உரிமை அதில் அடங்கியிருந்தாலும், அதிகார பரவலை அது கோரினாலும், ஜனநாயகத்தில் அதிகார பரவல் என்பது மிகச் சிறந்தது. அதான் ஜனநாயகத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லும். இவை யாவும் இருந்தாலும் ஜனநாயகத்தை மேலும் மேலும் செதுக்குவதுதான் இது. இது ஆளுநருக்கோ முதல்வருக்குமானதல்ல, அரசியல் சாசனத்திற்கும் அரசியல் சாசனத்தை மீறுகிற சிந்தனைக்குமான போராட்டம் இது. தமிழ்நாடு முதல்வர் அரசியல் சாசனத்தின் பக்கம் இருக்கிறார், நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் பக்கம் இருக்கிறார், சட்டமன்றத்தின் இறையாண்மையின் பக்கம் இருக்கிறார். எனவேதான் ஜனநாயக அதிகார பரவலை அவர் கோருகிறார். ஆனால் ஒன்றிய அரசு அதிகாரத்தை குவித்துக் கொள்கிறது. அதிகாரத்தை குவித்துக் கொள்கிற காரணத்தினால்தான், அதிகாரத்தின் உச்சத்தில் இருக்கிற காரணத்தினால்தான் ரிப்பான் விங்கில் என்று சொல்வார்கள் ஐரோப்பாவில். அதிக அதிகாரம் படைத்துக் கொண்டவர்கள் அவர்கள் தூங்கிக் கொண்டே இடுகிற கட்டளைகள் கூட நிறைவேற்றப்பட வேண்டும். அதுபோன்ற ரிஃபான் விங்கில் மன்னர்களோ மாமன்னர்களோ அரசர்களோ இந்திய சட்டத்தில் இல்லை. எல்லோரும் சர்வன்ட் டு the people. உச்ச நீதிமன்ற நீதிபதியா அவருக்கு பெயர் சர்வன்ட் டு the people. Governor ஆ அதிகமாக ஆட்டம் போடுகிறார் அல்லவா Governor. சட்டமன்றத்தின் தலையில் மீது ஏறி அமர பார்க்கிறார் அல்லவா Governor, அவருக்கு பெயரும் சர்வன்ட் டு the people. முப்படைகளின் தளபதிக்கு பெயர் சர்வன்ட் டு the people. மக்கள் தான் இங்கே முதல்வர் யாராகட்டும், முதல்வர் அதை உணர்ந்த காரணத்தினால்தான் நான் மக்களின் சேவகன் என்கிறார். இந்திய ஜனநாயகம் அதனுடைய ஆழமான கருத்தாக்கம், படிப்பினை என்பதெல்லாம் மக்கள் அதிகாரம் தான். மக்கள் அதிகாரத்தை நோக்கிதான் நாடு மெல்ல மெல்ல நகர வேண்டும் என்பதுதான் அரசியல் சாசனம். ஆனால் ஒரு நபரிடம் குவிகிற அதிகாரம் மக்கள் அதிகாரத்திற்கு தடை விதிக்கும். ஆளுநருக்கோ அல்லது ஜனாதிபதிக்கோ அல்லது பிரதமருக்கோ அல்லது ஒன்றிய அரசுக்கோ குவிக்கப்படுகிற அதிகாரங்கள் என்பதெல்லாம் ஜனநாயகத்தின் வளர்ச்சியை தடை செய்யும். எனவேதான் இன்றைக்கு எழுந்திருக்கிற இந்த பிரச்சனையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மிக தெளிவாக இருக்கிறது. நமது நாடாளுமன்ற ஜனநாயகத்தை மேலும் மேலும் வளர்த்தெடுக்க வேண்டும் என்றால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும். இன்றைக்கு ஜனாதிபதி எழுப்பியிருக்கிற கேள்வி கூட நாடாளுமன்ற ஜனநாயகத்தை நெருக்கடிக்குள்ளாக்குவது, இந்திய அரசியல் சாசனத்தை நெருக்கடிக்குள்ளாக்குவது. அதே போன்ற துணை ஜனாதிபதி எழுப்பியிருக்கிற கருத்துக்கள் நாடாளுமன்ற ஜனநாயகத்திற்கும் அரசியல் சாசனத்திற்கும் எதிரானது. ஆளுநர் நடந்து கொள்கிற விதம் அரசியல் சாசனத்திற்கும் மாநிலங்களினுடைய இறையாண்மைக்கும் எதிரானது. எனவே உச்ச நீதிமன்றமா, இராணுவமா அல்லது இன்னும் பல்வேறு ஜனநாயக நிறுவனங்களா என்ற கேள்வியை நாம் எழுப்பினால் அரசியலமைப்பு சட்டம் தான் இதான் ஆக சிறந்தது, இதான் ஆக உயர்வானது. இதை பாதுகாப்பதும் இதை வளர்த்தெடுப்பதும் தான் இன்றைக்கு எழுந்திருக்கிற யாவற்றும் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வாக அமையும். எனவே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மிக தெளிவாக இருக்கிறது. இந்திய ஜனநாயகத்தில் சூப்பர் பவர் என்று ஏதுமில்லை. இந்திய ஜனநாயகத்தில் மக்கள் அதிகாரம் தான். மக்கள் அதிகாரம், மக்களின் பெயரில் செல்வந்தர்கள் அதிகாரத்தில் அமர்வதல்ல, மக்களின் பெயரில் அதிகாரிகள் அதிகாரத்தில் அமர்வதல்ல, மெய்யான மக்கள் அதிகாரத்தில் அமர வேண்டும். அந்த மக்கள் அதிகாரத்தை நோக்கி இந்திய நாடாளுமன்ற ஜனநாயகத்தை நகர்த்த வேண்டும். அதற்கான கதவுகளை திறந்து விடுகிறது அரசியலமைப்பு சட்டம். எனவே இன்றைக்கு நாம் பாதுகாக்க வேண்டியது அரசியலமைப்பு சட்டம். அந்த மகத்தான அரசியல் பணியை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் இன்னும் பிற ஜனநாயக சக்திகளை மேற்கொண்டிருக்கிறது. அந்த பயணம் தொடரும், அது வெல்லும். நன்றி, வணக்கம்.